தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர் மெயின் ரோட்டுக்கு மேலே இடைகால், கரெக்டாக இடைகால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இது. இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ரோட்டு மேலே, மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு பன்னெண்டு சென்ட் கமர்ஷியல் பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஃபுல்லாக கமர்ஷியல் பில்டிங். இந்த கமர்ஷியல் பில்டிங்க்கு நடுவுல நாம பார்க்க போகிற இடம் வந்துடும். இது ஐஓபி பேங்க். இந்த ஐஓபி பேங்குக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கும் பக்கத்துல இருக்க இடம். ரெண்டுக்கும் நடுசுல இருக்கு. ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. அறுபத்தி ஒண்ணுக்கு எண்பத்தி எட்டு இருக்கு அளவு. நீங்க ரெண்டாவோ இல்ல மூணாவோ பிரிச்சே வாங்கிக்கலாம். பன்னெண்டு சென்ட் இருக்குன்னா மூணா பிரிச்சு நாலு நாலு சென்டா வாங்கிக்கலாம். இல்ல ரெண்டா பிரிச்சு ஆறு ஆறு சென்டா வாங்கிக்கலாம். நல்ல மனை. அதான் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். இது இடம். இது ஐஓபி பேங்க். ரெண்டுக்கும் நடுசுல ஒரு சூப்பரான பிளாட்டு. தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பரான இடம். ஹாஸ்பிட்டல், கிளினிக், ஒர்க் ஷாப்பு, பட்ரா, இப்படி காம்ப்ளெக்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸுக்கு சூப்பரான இடம். நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு சூப்பரான இடம். இதான் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். சென்ட்டுக்கு பன்னெண்டரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.